நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. தருமபுரி திமுக M.P.செந்தில் குமார் பாஜகவில் பரபரக்கும் தமிழக அரசியல் களம். என்னப்பா சொல்ற? பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர் டாக்டர் செந்தில்குமார் அவர்கள். டாக்டர் செந்தில்குமார் அவருடைய அடையாளமே இந்து மதத்தை அவமதிப்பதுதான். ஆனா பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தை அனுஷ்டானங்களுடன் அனுசரிக்கக்கூடியவங்க, ஆதரிக்கக்கூடியவங்க. அந்த கட்சியில இந்து மதத்தை அவமதிக்கக்கூடிய டாக்டர் செந்தில்குமார் வராருன்னு சொல்றீங்களே, அதுதானே எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பல பேர் கேட்பீங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல இதுதான் ஹாட் டாபிக். இதற்கான பதில நம்முடைய டாக்டர் செந்தில்குமார் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. இந்த சர்ச்சை ஏன் எழுந்தது என்பதை பற்றியும் பார்க்க போறோம். அவர் இணைகின்றாரா இல்லையே என்பதை பற்றியும் விரிவா பார்க்க போறோங்க. ரெண்டாவது, திருமாவை திருப்பி தாக்கிய அண்ணாமலை. சொற்களால தான், கற்களால் கிடையாது. நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க போனாலும் அண்ணாமலை அவர்களும் மத அரசியல் தான் பண்றாரு, அமித்ஷா அவர்களும் மத அரசியல் தான் பண்றாரு. அமித்ஷாவுக்கும் அண்ணாமலைக்கும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலைக்கும் மத சாயம் பூசியிருப்பாரு. நல்ல காலம். பாஜக என்றாலே சாதி வெறியர்கள் தான், சனாதனத்தை தூக்கி பிடிப்பவர்கள் தான், சனாதனம் தான் நான்கு வர்ணங்களை கொண்டு வந்தது, அதனால அண்ணாமலை அவர்களும் அந்த நான்கு வர்ணங்களை தான் தூக்கி பிடிக்கின்றார் என்று சொல்லிவிட்டு அண்ணாமலை செய்வதும் சாதி அரசியல் தான் அப்படின்னு சொல்லல, மத அரசியல் மட்டுமே செய்கின்றார் என்று சொன்னாரு. நேத்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திட்டக்குடி மற்றும் காட்டு மன்னார் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பேசினாரு. அந்த தருணத்துல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு விரிவான பதிலளித்திருக்கிறாரு. நாளைக்கு வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாடு நடத்துறாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த மாநாட்டுல சாமி நீ இதெல்லாம் பேசு, ஆனா இதெல்லாம் விட்டு என்ன பேசுவ தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்க மத அரசியல் பண்றோமா அப்படின்று ஒரு விரிவான விளக்கத்தை நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் தந்திருக்கிறாருங்க. அதை ரெண்டாவதா பார்க்கறதுக்கு முன்பாக முதலாவதாக தருமபுரி எம்பி டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் பாஜகவில் இணைகின்றாரா அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் முதன் முதலாக திமுகவில் இருந்து ஒரு எம்பி பகிங்கரமாக மன்னிப்பு கேட்டார் என்றால் நம்ம டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் தான். ஏப்பா திமுக எக்கச்சக்கமான பேர் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்ன திமுகவில் மன்னிப்பு கேட்காத ஆளே இல்லாத மாதிரி சொல்ற? அப்படி இல்லைங்க. தன்னிச்சையாக மன்னிப்பு கேட்பதற்கும் தலைமை தலையில குட்டி மன்னிப்பு கேட்டு தொலை. ஏதோ திமுகவில் இருக்கின்ற தலைமையை குளிர்விக்கின்றோம் மகிழ்விக்கின்றோம் என்ற போர்வையில என்ன பேசணும்னு தெரியாம பேசிவிட்டு வம்பு இழுத்து வந்த வாசல்ல உர்றையே அப்படின்னு கடிந்து கொண்ட பிறகு பகிங்கரமாக மன்னிப்பு கேட்டது நம்ம டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் தான்.
என்னன்னு உங்களுக்கு தெரியும். கோமூத்ரா ஸ்டேட் புதிய கல்விக் கொள்கைக்காக பார்லிமெண்ட்ல அவர் பேசினார். என்னைக்கோ பேசினதுதான். ஆனா பாஜக வெற்றி பெற்ற பிறகு அவர் பேசின விஷயங்கள் வைரலாச்சு. ஏற்கனவே சனாதன விஷயமானது ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரசுக்கு ஆப்பு வச்சது. இப்ப கோமுத்ரா ஸ்டேட் என்றாலும் பீகார்ல இருக்கிறவங்களை தனிப்பட்ட முறையில விமர்சித்ததும் டாக்டர் செந்தில்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறி போச்சு. அதனால தலைமையானது கொட்டு வச்சது. பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ் எல்லோரும் திமுகவில் இருக்கின்ற எம்பிக்கள் இப்படியா பேசுறாங்க. நிச்சயமாக பேசப்பட்டிருந்தால் அது தவறுதான். திமுக தலைமைக்கு சொல்லி நாங்க மன்னிப்பு கேட்க சொல்வோம். எங்களை பொறுத்த வரைக்கும் பீகாருடைய மக்களுடைய சேவையானது இந்தியா முழுவதும் தேவைப்படுகிறது. அதனால பீகார் மக்களை மரியாதையுடன் தான் நடத்தணும். அதே மாதிரி நாங்களும் எல்லா மாநில மக்களையும் மரியாதையுடன் தான் பார்க்கிறோம். அந்த ஸ்டேட்டுக்கு வந்துட்டாங்களே என்பதற்காக இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட விஷயத்த நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் திமுகவுக்கு நிர்பந்தம் தந்தாங்க. அதே மாதிரி இண்டி கூட்டணியிலிருந்தும் பெரிய நிர்பந்தம். ஒண்ணு சனாதனத்தை பத்தி பேசுறீங்க, இல்ல வட இந்தியாக்காரங்களை பத்தி பேசுறீங்க, இல்ல பீகார்காரங்க மற்றும் உத்தரப்பிரதேசக்காரங்களை பத்தி பேசுறீங்க. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்க கொள்கையை சொல்லி வாக்கு கேட்க மாட்டீங்களா? நீங்க செஞ்ச நல்லதை சொல்லி வாக்கு கேட்க மாட்டீங்களா? இருபத்தி நான்கு மணி நேரம் அடுத்த ஸ்டேட்டுக்காரனை குறை சொல்லி அடுத்த ஸ்டேட்டுடன் ஒப்பிட்டு பார்த்து உன்னுடைய வளர்ச்சியை தான் பேசிட்டே இருப்பியா? உன் மாநிலத்தினுடைய சூழ்நிலையும் என் மாநிலத்துடைய சூழ்நிலையும் உன் மாநிலத்துடைய கல்வி நிலையும் என் மாநிலத்துடைய கல்வி நிலையும் எல்லாம் ஒன்னா இருக்குமா? இருபத்தி நான்கு மணி நேரம் ஒப்பிட வேண்டியது என்றால் வெளிநாட்டுடன் ஒப்பிட்டுட்டு போய நீ தான் உயர்ந்தவன் என்றால் என்று பப்ளிக்காக வட இந்தியாவிலிருந்து குமுறல்கள் வந்தது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜக ஐடி விங்ஸ் தான். வட இந்தியக்காரங்களையும் இந்திக்காரர்களையும் எந்த அளவுக்கு திமுக இழிவா பேசுது பாரு என்று சொல்லிட்டு ஆங்கிலத்தை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி இல்ல இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி வீடியோவை வைரல் ஆக்குனது. அதற்கு பிறகுதான் ஒட்டுமொத்த இண்டி கூட்டணி இருக்கின்ற தலைவர்களும் கண்டனத்தை பதிவு செய்தார்கள். பிறகு திமுக தலைமையானது டாக்டர் செந்தில்குமார் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தது. பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதும் இல்லாம திமுக தலைமையானது டாக்டர் செந்தில்குமார் அவர்களே வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறதா தான் இரு, எதுவும் பேசி தொலைக்காத, நீ செய்வது இன்னைக்கு சோசியல் மீடியா உலகத்துல நல்லது என்றாலும் தவறா போய் சேருது. சோ நம்ம கொள்கையை பேசணும், கட்சி அடுத்த கட்டத்துல என்ன பண்ண போதுன்னு பேசணும், உள்ளூர்ல கட்சியை வளர்க்கணும். ஆனா நீ உள்ளூர்ல கட்சியை வளர்க்காம ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இல்ல இந்தியா முழுவதும் அரசியல் பண்ணிட்டு இருக்க, வாய முடியும் சும்மா இரு அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர் செந்தில்குமார் அவர்களுடைய ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டிஸும் முடக்கி வச்சிருந்து வெளியே வரக்கூடாது, வந்தாலும் பேசக்கூடாது. சோசியல் மீடியாவில் நாங்க என்ன பதிவு போடுறோமோ அந்த பதிவை ரீட்வீட் பண்ணா போதும், மற்றபடி நீ எதுவும் பண்ணக்கூடாது என்று சொல்லிட்டு சமூக வலைதளத்துல கூட தன் கருத்து என்று எதுவும் பதிவிடக்கூடாது. உங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா இருந்தா பதி, நாடாளுமன்ற தொகுதியில நீ ஏதாவது நலத்திட்டங்கள் செய்திருந்தா பதி, பாஜக விமர்சிக்கிறேன், அதிமுகவுக்கு அதிரடியாக பதில் தருகின்றேன் என்ற போர்வையில நீ எந்த பதிலும் சொல்லிக்க வேணாம், தேர்தல் நெருங்கி வருகிறது, நீ சரியானவற்றை சரியான இடத்துல பேசுறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் செந்தில்குமார் அவர்களை முடக்கி வச்சிருந்தாங்க. சோ டாக்டர் செந்தில்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து மாநில தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு வெளியவே அவர் தலை காட்டவே இல்லை. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே இருந்தாரு, அமைதி காத்தாரு. சோ டாக்டர் செந்தில்குமாரை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு. அதிலும் பாஜக எதிராக கருத்து தெரிவிக்க வேண்டும் என்றால் முதலாளாக கருத்து தெரிவிப்பாரு. இன்னைக்கு மாநாடிலிருந்து ஜல்லிக்கட்டு விஷயம் வரைக்கும் சர்ச்சையாகி கிடக்கிறது. இதற்கெல்லாம் டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் பொறுத்த வரைக்கும் பதிலளிக்காம இருக்கின்றாரே. ஏன்னா பெருவெள்ள பிரச்சனையானது திமுகவுக்கு பயங்கர கெட்ட பேரை சேர்த்து தந்தது. சென்னையிலும் பெருவெள்ளத்தை எதிர்கொள்வதற்கு முன்னேற்பாடுகள் திமுக சரியா செய்யல. தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் எந்த மாவட்டங்களையும் பெருவெள்ளத்தை எதிர்கொள்வதற்கு திமுக சரியான முன்னேற்பாடுகளை செய்யல. மக்கள் அவதிக்கு திமுக தான் காரணம் என்று எதிர்கட்சிகள் வந்து ஆதாரத்துடன், வீடியோ ஆதாரத்துடன் மக்கள் கொதித்து எழுந்த அந்த எழுச்சி குரலையெல்லாம் வீடியோவாக பதிவிட்டு சோசியல் மீடியாவில் வந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. ஆனா அப்போது கூட டாக்டர் செந்தில்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க கட்சியா, எங்க தலைவரா, நாங்களா, கடந்த காலங்களை இப்படிதான் குதித்து எழுவார். ஆனா இந்த முறை அப்படியே அமைதியாவே இருந்துட்டாரு. சோ திமுகவினுடைய எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் பற்றியும் பேசல. திமுகவுக்கு எதிர்ப்பு கிளம்புகின்ற போது அந்த எதிர்ப்புக்கும் இவர் பதிலை தரல, அமைதியா இருந்தார் இல்லையா? அதனால இப்போது ஒரு பேஷன் இருக்குது இந்தியாவுல, யார் ஒருத்தர் ஆக்டிவா பொலிட்டிக்கல் இருந்து அமைதியா இருக்கிறாங்களோ அடுத்தது அவங்க பாஜகவுக்கு தான் தாவறாங்க. அகில இந்திய அளவுல இதுதான் கல யதார்த்தம். அதனால நம்ம டாக்டர் செந்தில்குமார் கூட அடுத்தபடியாக அவரு பாஜக தாவலாம், அதனால தான் அமைதியாக இருக்கின்றார் அப்படின்னு பேசப்பட்டது. சோசியல் மீடியா ரொம்ப வைரல் ஆச்சு. திமுக தலைமை வரைக்கும் கொண்டு போனாங்க. உடனடியாக திமுக தலைமை கூப்பிட்டு, யோ அமைதியா இருன்னா உன் மீது வருகின்ற புகார்கள் கூட நீ பதிலளிக்க மாட்டியா, ஏதாவது பதிவு பதிவு போடியா அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக டாக்டர் செந்தில்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதிலடி கொடுத்தாரு. என்னன்னு, என்னங்க ரொம்ப அமைதியா இருக்கிறீங்க, பாஜக போய் சேர போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, என்னுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் கொள்கை கோட்பாடு, நான் சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் வரல, அரசியலை பிழைப்பா நடத்த போறேன். பிழைப்பு நடத்தணும்னா இருந்தா பாஜக போய் சேர்ந்துகிட்டு பிழைப்பு நடத்தலாம், நான் கொள்கை கோட்பாடுடன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்திருக்கின்றார். நான் பாஜகவுக்கு போல என்று மறுத்திருக்கிறார். ஏயா இவ்வளோ நாள் நீ பாஜகவுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு வதந்தி வருகின்ற போது வாய் இப்படி சும்மா இருந்தியே, நாங்க சொன்ன பிறகுதான் பதிலடி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவர்களை கடிந்து கொண்டு இருக்கின்றார். ஏன் கடிந்தார் தெரியுமா? போன முறை அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்தது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். எப்பா இளம் வயதாக்குறாருப்பா, எனக்குன்னு ஒரு டீம் வேணும்பா, இவங்களுக்கெல்லாம் எம்பி சீட்டு கொடுப்பா, ஜெயிப்பாங்கப்பா, அவங்க தாத்தா காலத்திலிருந்தே அவங்க அரசியல் இருக்காங்க, அவங்க அப்பா திமுக, இவரும் திமுக, கொள்கையில ஓர்னவருப்பா, அவர் படிக்கின்ற போது எனக்கு தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் சீட்டு வாங்கி கொடுத்தார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து தருமபுரி எம்பி மீது கடுப்புல இருப்பதனாலும் திமுக தலைமையானது அடுத்தது தருமபுரியில உனக்கு கொடுக்க மாட்டேன் போயா அப்படின்னு சொன்னதனாலும் தருமபுரி எம்பிக்கு சீட்டு கிடைக்காது எந்த முறை என்பதனால் நாம ஏன் திமுகவுக்காக போய் வேலை பார்க்கணும், திமுக எதிராக இருக்கின்ற விமர்சனத்துக்கு நாம ஏன் பதிலடி கொடுக்கணும், நமக்கு தான் சீட்டு கிடையாது என்று சொல்லிவிட்டு சுயநலத்துடன் அமைதியா இருந்துட்டாரு. இப்ப என்ன சொல்றாரு? அரசியல் என்பது எனக்கு பிழைப்பில்லையாம். அரசியல் என்பது பிழைப்பில்லை என்றால் போன முறைய பை லக்கு தான் அவருக்கு. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக பெரிய வேட்பாளர் யாரையும் நிறுத்தக்கூடாது என்றுதான் திமுகவுடைய எண்ணம். வன்னியர்கள் அதிருப்தி அடைவாங்க என்பதனால அன்புமணி ராமதாசனுடைய சமூகத்தை சார்ந்தவரே அந்த இடத்துல வேட்பாளரை போட்டா சரியா இருக்கு என்பதனால வடிவேல் கவுண்டர் பேரை நம்ம டாக்டர் செந்தில்குமார் அவர்களை நம்ம அன்புமணி ராமதாஸ் கவுண்டருக்கு இணையாக போட்டாங்க. ஆனா அன்றைக்கு பாஜக மீது இருந்த எதிர்ப்பு, அதிமுகவினுடைய பலவீனம் இரண்டும் டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சாரு. ஆனா இந்த முறை <laughs> அவர் பண்ற வேலைக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுக ஆளுங்கட்சியா இருக்குது, அதிருப்தி இருக்கும். அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே தோத்து விட்டதுனால மீண்டும் அங்க நின்னார்னா அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க அந்த மக்கள். அதனால இந்த முறை அவருக்கு கிடையாது என்பது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். நாகரிகமாக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் டாக்டர் செந்தில்குமார் அவரை பொறுத்த வரைக்கும் வாய் பொத்திட்டு இருந்தாரு. நான் பாஜக போறனா இல்லை என்பதை பற்றி சொல்லாம இருந்தாரு. திமுக தலைமை சொன்ன பிறகுதான் நான் பாஜக போகல என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறாரு. விட்டுருந்தாங்கன்னா பாஜக காரங்க போய் கேன்வாஸ் பண்ணி அவர் பாஜக இணைச்சிருப்பாங்க. அதற்குள்ளாக திமுக தலைமையானது விழித்து கொண்டது. ஏன் தெரியுமா? பல சேர்மன்கள் திமுக உட்கட்சி பூசல் காரணமாக அதிமுக வந்து இணைகிறாங்க. அதுவும் தென் மாவட்டத்துல பாத்துக்கோங்க. அப்படி ஒவ்வொருத்தரா வெளியேறி கொண்டு இருக்கின்ற பொழுது ஏன் திருநெல்வேலி மேயருக்கு எதிராக உட்கட்சியிலே வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இப்படி பல்வேறுபட்ட உட்கட்சி பூசல்கள் இருக்கின்ற போது டாக்டர் செந்தில்குமார் அவர்களையும் இழந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் ஏப்பா நீ பிஜேபிக்கு போறியா இல்லையா வெளியே சொல்லிவிடு அப்படின்னு சொன்ன பிறகு மறுப்பு தெரிவித்திருக்கிறாருங்க. இரண்டாவதாக திருமாவை திருப்பி தாக்கிய அண்ணாமலை அவர் பேசின ரெண்டு நிமிடம் வீடியோவை பார்த்துட்டு வாங்களேன்.
ஆனா சனநாயக மாநாடு என்பது ஸ்டாலின் அவர்களை துதிப்பாடுவதற்காக ஒரு மாநாடு நடத்தக்கூடாது. ஸ்டாலின் அவர்களை மேடையில் உட்கார வச்சுட்டு அந்த கூட்டணியிலே தனக்கு சீட்டு கிடைக்கணும், ஏன்னா உங்களுக்கு தெரியும் அவருக்கு அந்த சீட்டு வேண்டும் என்பதற்காக ஒரு தலைவரை மேடையின் மீது அமர்த்தி வைத்துக் கொண்டு துதிப்பாடி அது சனநாயக மாநாடு அல்லையா. திருமாவளவன் ஐயா எப்படி ஆரம்பிச்சார்? ஏழை மக்களுக்காகத்தான் ஆரம்பிச்சார். வாழ்க்கை இப்ப எங்க இருக்கார்? நேற்று சொல்றார் அண்ணன் என்னை பத்தி, நண்பராக இருந்தாலும் என்னை பத்தி சொல்றார், அண்ணாமலை ஒண்ணுமே இல்லாம தமிழகத்திலே மத அரசியல் செய்கின்றான். யாருங்க மத அரசியல் பண்றாங்க? தமிழக அரசு மக்களை ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை பார்ப்பதற்கு தடுத்த பொழுது கொதித்தெழுந்து நீங்கள் பார்ப்பதற்காக உச்சநீதிமன்றம் வரை சென்று அனுமதி வாங்கி உங்களோடு நாங்கள் நின்றால் அது மத அரசியலா? தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை தட்டி கேட்டால் அது மத அரசியலா? திமுகவுடைய பொய்களை புட்டு புட்டு வைத்து மக்கள் மன்றத்திலே வைத்தால் அது மத அரசியலா? திமுகவுடைய முதல் குடும்பத்தினுடைய ஊழலை எல்லாம் அவர்கள் சில நேரத்தில் செய்வதற்கு முன்பாக அதை தடுத்தால் அது மத அரசியலா?
இவர்களுக்கு அவ்வளவுதாங்க ஐயா அரசியல் தெரியும். எங்களுடைய அரசியலை பொறுத்தவரை எல்லா மதமும் சம்மதம் நம்மோடு இருக்க வேண்டும். ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது கேள்வி எழுப்புகின்றோம், ஆதரவாக நிற்கின்றோம். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சோயா துக்ளக் சோயா சொல்லுவாங்க, இந்துக்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டிலே எழுச்சி வந்துவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் காவடி தூக்குவதற்கு கூட தயங்க மாட்டார்கள் என்று சோ சொன்னார். என்னைக்கு அந்த எழுச்சியை நான் பார்க்கின்றேன். இந்துக்களுடைய எழுச்சி என்பது இஸ்லாமிய சகோதரனுக்கு எதிரானது கிடையாது, கிறிஸ்தவ சகோதரனுக்கு எதிரானது கிடையாது. இந்துக்களை பாடாகப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இன்று தமிழகத்தில் இந்துக்களுடைய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் கேள்வி கேட்கின்றார். மத அரசியலை தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததே திமுக, சாதி அரசியலை கொண்டு வந்ததே திமுக. சாதியை வைத்து பிரித்து மேல் ஜாதி கீழ் ஜாதி, இந்த வேட்பாளர் போடு, இந்த வேட்பாளர் சுயேட்சையா போடு, ஓட்ட பிரி என்று அத்தனையும் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
வெல்லும் ஜனநாயகம் என்று மாநாடு போட போறாரு. திமுக ஆட்சியில பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக நடந்த கொடுமைகளை பற்றி பேச சொல்றாரு அண்ணாமலை. அதோட எது மத அரசியல் என்று சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பட்டியலிட்டிருப்பாருங்க. அதை பார்த்த பிறகு அதுக்கு என்ன விளக்கமா வேணும் உங்களுக்கு? ஏன்னா அந்த வெல்லும் ஜனநாயகத்துல போயிட்டு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் பேச போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக என்னென்ன கொடுமைகள் ஏற்றிருக்குன்னு சொல்லிவிட்டு கற்பனை கதைகளை அள்ளி விடுவார். இன்னைக்கு கூட நியூஸ் செவன் செய்தியாளரை கடுமையா தாக்கியிருக்காங்க, யாரும் தெரியல, படுகாயம் அடைஞ்சிருக்கின்றார். ஸோ இப்படி நியூஸ் செவன் செய்தியாளர் படுகாயம் அடைந்திருக்கிற இந்த தருணத்தில் கூட இந்த இடத்துல ஜனநாயகம் இருக்கா இல்லையா, நான்காவது தூணுடைய குரல் வலையை யார் நசுக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டில் ஓணும் முதல்ல ஜனநாயகம், கருத்துரிமையை காக்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுக்கணும். குரல் கொடுக்க மாட்டாரு. அதான் அண்ணாமலை சொல்றார், பட்டியலின சமூக மக்களுடைய அநீதிகள் தமிழகத்துல திமுக ஆட்சியில அதிகமா நடக்குது, அதை பத்தியும் பேச மாட்டாரு. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமா பேச விட மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய சந்தானவர்கள் ஒரு வீடியோ கிளிப் போட்டாங்க, அதே நீக்க சொல்லிட்டாங்க. புதிய தலைமுறையானது ஒரு சின்ன வீடியோ கிளிப் விட்டுச்சு, அதே நீக்க சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு பத்திரிகையாளர் சுதந்திரமானது கேள்விக்குறியாகுது. அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாரு. இதெல்லாம் ஜனநாயகம் பறி போகுதா இல்லையா, கருத்துரிமை பறிக்கப்படுதா இல்லையா, அப்ப இதை பற்றியெல்லாம் பேசணுமா இல்லையா? அப்போ இந்த வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாடு திமுக எதிராகத்தான் போடணும். ஆனா கூட்டணியிலிருந்து ஒன்று ரெண்டு சீட்டுக்காக அவரு பாஜகவை எதிர்த்து, பாஜக வலிமையாக எதிர்க்கக்கூடியவர் நான் தான் அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காகவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி எதிர்ப்பை வலிமையாக கட்டமைத்தனால தான் நாங்க ஜெயிச்சோம், அது உண்மையும் கிடையாது, மோடி என்னவோ நல்ல மனிதன் தான் அப்படின்னு வெற்றி பெற்ற பிறகு மோடியுடைய நல்ல தனங்களை பத்தி சொன்னாரு. இப்பயும் மோடி எதிர்ப்பை வலுவா கட்டமைச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறலாம் என்பதற்காக வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாடை போட்டு மக்கள் மத்தியில பாஜக எதிர்ப்பாளையை உருவாக்குறார். அதற்காக தான் அண்ணாமலைக்கு வந்து ஒரு சாயம் மத அரசியல் பண்றாருன்னு சொல்லிவிட்டு இரண்டாவது, தமிழகத்துல பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளை மறைப்பதற்கு ஒரு மாநாடு. ஏன்னா பிஜேபி பக்கம் ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணங்களும் திரும்பிவிட்டால் தமிழகத்தில் நடக்கின்ற கொடுமைகள் மக்களிடையே போய் சேராது இல்லையா? அதனால ஒட்டுமொத்த தவறுக்கும் பாஜக தான் அப்படின்னு சொல்லிவிட்டு கை காட்டுவதற்காக இப்படி ஒரு மாநாடு போடுறார். அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. இதெல்லாம் பேசி தொலையா, இதுவா மத அரசியல், இந்துக்களுடைய எழுச்சி யாருக்கு எதிரானது பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அழகா பேசியிருப்பாருங்க. ஒட்டுமொத்தமாக இவர் பாஜக எதிராக வலிமையா குரல் எழுப்புவது கூட்டணிக்குள்ள அவர் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும். இரண்டாவது, ரெண்டு சீட்டு என்பதை கன்ஃபார்ம் பண்ணும். அதற்காக தான் மாநாடு. அதற்காக இத்தனை கோடிகள் செலவு செய்து மாநாடு போறதா? பட்டியலின சமூக மக்களை பொறுத்த வரைக்கும் பாமரர்கள், எளியவர்கள், காசு இல்லாதவங்க, அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கி பாஜக எதிர்க்கிறாரா? இதெல்லாம் சமூக வலைத்தளத்தில் வருகின்ற கருத்தாக இருக்கிறது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.